சார், ஒரு வேலையை வந்து சிறப்பாக அற்புதமாக செயல்படுத்தி முடிக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன சார் வழிமுறை கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
ஆ. ம். வேலைன்னா எந்த மாதிரி வேலை சொல்கிறீங்க?
சார், வேலைனா ஒரு ப்ராஜெக்ட்டு, இல்லைன்னா ஒரு வேலைக்கு போகிறாங்க, அந்த வேலையை சிறப்பாக பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி.
அதாவது ஆ. ம். ம்.
அது ஒரு தொழில் பண்ணுறோம், அந்த தொழிலை வந்து சிறப்பாக பண்ணுறது.
ஓகே. ம்.
இப்போ நீங்களே வந்து கட்டுமான தொழில் பண்ணுறீங்க, ஒரு வீடு கட்டித்தரீங்க, அந்த வீட்டை சிறப்பாக கட்டி முடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி சின்ன வேலையிலேருந்து பெரிய வேலை வரைக்கும், அதாவது அவங்களோட தொழிலை வேலையை எப்படி சிறப்பாக பண்ணுறது.
அதாவதுங்க பிரகாஷ் ஐயா, சிறப்பான கேள்வி. அதாவது இப்போ வேலை செய்யணும் இல்லை ஒரு தொழில் செய்யணும்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு 2 பேர் வேலை செய்வாங்க, இல்லை ஒரு 5 பேர் வேலை செய்வாங்க.
ஆமாம்.
அதையே நம்மளால் நிர்வாகம் பண்ண முடியல.
ம்.
காரணம் என்னென்னா, சார் அவன் சரியாக வேலை செய்யலை, நான் வந்து சம்பளம் கரெக்டாக கொடுக்குறேன், வரேன்னு சொன்னால் காலையில் வரல, நான் இப்போ என்ன சார் செய்கிறது, அந்த வண்டி ஓட்டுறதுக்கு ஆள் இல்லை, நேற்றே சொல்லலாம்ல அப்படின்னு சொல்லி பலவிதமான கேள்விகளை நம்ம கேட்டுகிட்டே இருப்போம்.
அதாவது சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குது, அதனால் கேட்குறோம்.
எஸ், அந்த சூழ்நிலை அப்படி இருக்குது, அதனால் கேட்குறீங்க. நான் என்ன சொல்கிறேன், நம்ம ஒரு வேலை செய்கிறோம் இல்லை ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா நம்ம மனதளவில் ஃபஸ்ட்டு மாற்றம் கொண்டு வந்துடணும்.
ம். என்ன மாற்றங்க?
அதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம உங்கள் சர்க்கிள்லே பாருங்கள், மிகப்பெரிய பணக்காரர்கள் செல்வந்தர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரணமாக ஒரு 50 பேர், 100 பேர், 500 பேர், ஏன் 1000 பேர் வச்சு வேலை செய்வாங்க.
ஆமாம் ஆமாம்.
கொஞ்சம் கூட டென்ஷனே ஆக மாட்டாங்க.
ம்.
ஏன்?
அவங்க கீழே மேனேஜர்ஸு அந்த மாதிரி ஆட்கள்லாம், சூப்பர்வைசர்ஸு அந்த மாதிரி ஆட்கள்லாம் இருக்கிறாங்க.
சரி, மேனேஜர்ஸ் இருக்காங்க, சூப்பர்வைசர்ஸ் இருக்காங்க, எல்லாம் ரைட்டு. அந்த வேலை நடந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமாம், வேலை நடக்கும்.
அதாவது ஒருத்தர் வரல, இன்னொருத்தர் வரல, அவர் மேனேஜர் வரல, எந்த வேலை யார் வந்தாலும் போனாலும் அந்த வேலை நடந்துகிட்டே இருக்கும். அவருக்கு லாபம் வந்துக்கிட்டே இருக்கும். பிரான்ச்சஸ் இன்க்ரீஸ் பண்ணிட்டே போவாங்க, தொழிலை வந்து பெருசுப்படுத்திகிட்டே போவாங்க.
ஆமாம்
நம்மளாம் என்ன நினைக்கிறோம், அவர்கிட்ட பணம் நிறையா இருக்குன்னு நினைக்கிறோம்.
ஆமாம், பணம் நிறையா இருக்குது.
அது வந்து முற்றிலும் தவறானது.
ம்.
அவரோட மனசில் எண்ணங்கள் சிறப்பாக இருக்குது.
சரி.
அதனால தான் அந்த வேலையை அந்த தொழிலை சிறப்பாக அவர் நிர்வாகம் செய்கிறாரு அப்படின்னு சொல்கிறேன்.
ம்.
இது உண்மையா பொய்யா?
உண்மைன்னு கூட எடுத்துக்கலாங்கய்யா.
எஸ். அது என்னென்னா, நம்ம ஒரு வேலை செய்கிறோம், ஒரு தொழில் செய்கிறோம். அதை தொழில் செய்யும் பொழுதே நம்ம மனசில் தெளிவாக இருக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு வேலை செய்கிறோம், தொழில் செய்கிறோன்னா அந்த வேலையை ரசித்து பிடிச்சு செய்யணும். நமக்கு ஏன் லாபம் வர மாட்டேங்குது, அதுலேருந்து வருமானம் வர மாட்டேங்குதுன்னா, நம்ம அந்த வேலை செய்கிறதுக்கு முன்னாலேயே அந்த வருமானம் நமக்கு வரணும் அப்படின்னு நீங்கள் எப்போ பணத்து மேலே ஆசை வச்சு அந்த வருமானம் வரும், இந்த வேலை செஞ்சால் இந்த தொழில் செஞ்சால் இவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுறீங்களோ, இந்த வேலையில் உங்களோட கான்சன்ட்ரேஷன் குறைஞ்சிரும். ஆமாவா இல்லைங்களா?
ஐயா, நீங்கள் சொல்கிறது வேடிக்கையாக இருக்குது. ஏன்னா வந்து வருமானம் வர்றதுக்காக தான் தொழிலே பண்ணுறோம்.
100% கரெக்டு. நீங்கள் வந்து ஒரு வருமானம் வரணும்னு சொல்லி ஒரு வேலையை தொழிலை செய்கிறீங்க.
நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த வேலையை தொழிலை உங்கள் மனசுக்கு பிடிச்சி ரசித்து நீங்கள் செஞ்சீங்கன்னா வருமானம் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக வரும். ஒரு தொழில் செஞ்சீங்கன்னா நீங்கள் ஒரு 1 லட்ச ரூபா வரும்னு நினச்சிங்கன்னா அதை விட அதிகமாக வரும். ஒரு வேலை செய்கிற இடத்துல நீங்கள் அந்த மாதிரி ரசித்து செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ப்ரொமோஷன், அந்த சீனியாரிட்டி நீங்கள் கேட்காமையே கிடைக்கும். இப்போ புரியுதுங்களா?
ஐயா, ரசித்து செய்யணும்னு சொல்கிறீங்க வேலையை.
எஸ்.
ஆனால் வந்து ரசித்து செய்கிற வேலை வந்து வருமானம் வர மாட்டேங்குது.
ம்.
வருமானம் வர்ற வேலையில் வந்து நம்ம மனசுக்கு பிடிக்க மாட்டேங்குது. இதெல்லாம் வந்து ரியாலிட்டியில் நடக்குதுங்கய்யா.
அதாவதுங்க, கட்டாயம் நடக்கும். அதுக்கு தான் என்னென்னு சொல்கிறேன்னா, ஒரு வேலையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னால் இல்லை ஒரு தொழிலை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னால் அந்த பொறுப்பை நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தை பருவம், ஒரு 6 வயசு 7 வயசு வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம மனசு வந்து தெளிவாக இருக்கும். என்ன செய்யணும், என்ன வேணால் செய்வோம். ஒரு யாரும் யார் சொல்கிறதையும் நம்ம கேட்க மாட்டோம். நமக்கு என்ன மனசுக்கு தோணுதோ அதை செய்வோம். ஆனால் இந்த கல்வின்னு உள்ளே போனோன்னு தான் இதை படிக்கணும், இதை செய்யணும், இந்த படிப்பு படிக்கணும், இந்த வேலை செய்யணும் அப்படிங்கிறத மனசில் ஒரு ப்ரீ டிட்டர்மினேஷன் பண்ணுறதே இந்த கல்வி தான். ஸோ அந்த கல்வி அப்படி இருக்கிறதுனால இதை செஞ்சால் நல்லது, அதை செஞ்சால் நல்லது, இது கிடைச்சா சந்தோஷம், இது கிடைக்கலன்னா சந்தோஷம் இல்லை அப்படிங்கிற ஒரு டெரிவேஷன் அரைவ் பண்ணுறதே வந்து அந்த ஸ்டேஜில் தான். ஸோ அந்த ஸ்டேஜில் இல்லாமல் நான் அடிக்கடி நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஒரு அஃபர்மேஷன் மனதளவில் மனசில் தெளிவாக இருந்தால் நீங்கள் என்ன வேலை செய்யணுங்கிறத இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கும் அப்படின்னு நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் சிறப்பாக கேளுங்க. இறைவன் அருளால் எனக்கு ஒரு அற்புதமான வேலை ப்ளஸ் நல்ல வருமானம் இந்த சிறப்பாக இந்த பிரபஞ்சம் எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்குது, நான் சிறப்பாக செயல்படுத்துகிறேன், சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு நீங்கள் மனதளவில் அந்த பாசிட்டிவான எண்ணங்களை நீங்கள் விதைச்சிங்கன்னா நீங்கள் கேட்குறத விட சிறப்பான வேலை உங்களுக்கு நலமாக கிடைக்கும். இவ்வளோதான் ஃபார்முலா. தொழிலுக்கும் இதே தான். ஸோ நான் சந்தோஷப்படுற மாதிரி எனக்கு ஒரு அற்புதமான தொழில், நல்ல வருமானத்தோட சிறப்பாக இந்த இறைவன் சிறப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, எனக்கு நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இறைவனுக்கு நன்றின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா என்ன வேலை செய்யணுங்கிறத இந்த பிரபஞ்சம் நமக்கு உணர்த்தும். ஆனால் நம்ம இந்த இடத்துல ஒரு தப்பு பண்ணுறோம். அஃபர்மேஷன் பண்ணும் பொழுது இந்த வேலையை கொடு, இந்த தொழிலை கொடு, அவன் இந்த வேலை செய்கிறான், நம்ம இந்த வேலையை செஞ்சு நம்மளும் சம்பாதிக்கணும்னு எப்போ நீங்கள் அந்த எண்ண ஓட்டத்தில் போகிறீங்களோ உங்களுக்கு பிடிச்சி செய்யலை, பொருளாதாரத்தை பிடிச்சி ஓடுறீங்க. இப்போ புரியுதுங்களா?
அதாவது பிடித்த தொழிலை செய்யலை, இந்த வேலை செஞ்சால் நல்ல வருமானம் கிடைக்கும் அப்படிங்கிறனால பிடிக்குது அந்த வேலையோ தொழிலோ.
ம். எஸ், வருமானம் வரும், பிடிக்குது. ஆமாம். அந்த மாதிரி நீங்கள் போகும் பொழுது ஒவ்வொரு மனித பிறப்புக்குமே இந்த பிரபஞ்சம் படைக்கும் பொழுதே பிரகாஷ் என்ன செய்யணும், சிவகுமார் என்ன செய்யணும், மற்றவங்க என்ன செய்யணுன்ட்டு ஒவ்வொருத்தருக்குமே ஒன்று படைச்சிருக்கு. நம்ம அதை டீவியேஷன் பண்ணிவிட்டு அவன் இவ்வளோ செய்கிறான், இந்த வேலை செய்கிறான், இந்த தொழில் செய்கிறான், எனக்கும் அந்த வருமானம் வரும் அப்படின்னு நீங்கள் போகிறீங்க. அப்போ அவன் சம்பாதிக்கிறான், ஏன் உங்களால் சம்பாதிக்க முடியல?
ஒரு டீ கடை
ஆமாம், ஒரு டீ கடை வச்சவங்க வந்து எல்லாருமே success ஆகிறதில்ல.
எல்லாருமே சம்பாதிக்கிறது இல்லையே.
இது சொல்லப்போனால் வந்து எல்லா தொழிலுமே நல்ல தொழில் தான்.
எஸ், நல்லா தொழில் நல்ல தொழில் தான்.
எல்லா தொழிலையுமே ஜெயிக்கிறவங்க இருக்காங்க, எல்லா தொழிலையுமே வந்து தோக்கிறவங்களும் இருக்காங்க.
ஏன் ஜெயிக்கல? காரணம் என்ன?
காரணம் வந்து அவங்க அவங்க வந்து அந்த தொழிலை நல்லா பண்ணுறாங்க, இன்வால்மெண்ட்.
அந்த தொழிலை இதுதான் செய்யணும்னு சொல்லிட்டு அந்த பிரபஞ்சம் உணர்த்தியிருக்கு. அதை அவர் பார்த்தீங்கன்னா அந்த தொழிலில் பார்த்தீங்கன்னா லைட்டாக தான் வேலை செய்வார்.
ஆமாம்,
ஆனால் அவருக்கு பொருளாதாரம் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் கஷ்டப்பட்டு 24 மணி நேரம் உழைச்சி வேலை செய்வீங்க, கடன் வாங்கி செய்வீங்க, உங்களால் அதிலிருந்து வெளியில் வர முடியாது. காரணம், அந்த தொழில் அவருக்குன்னு உருவாக்கப்பட்டது, நமக்குன்னு ஒரு தொழில் உருவாக்கப்பட்டிருக்கு. நம்ம அதை பார்க்குறதே இல்லை. அதை எப்போ நீங்கள் பார்க்குறீங்களோ, இல்லை அந்த எண்ணத்தில் நீங்கள் இதை விதைச்சிங்கன்னா, நான் சொல்கிற அஃபர்மேஷனை செயல்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்ன வேலை செய்யணும், உங்களுக்கு என்ன தொழில் செய்யணும் அப்படிங்கிறத சிறப்பாக இந்த பிரபஞ்சம் உணர்த்தும். அதை நீங்கள் சிறப்பாக செய்யலாம். இவ்வளோ தான் கான்செப்ட். இது வேலைக்கு மட்டும் இல்லை, தொழிலுக்கு மட்டும் இல்லை, பணத்துக்கு, நபருக்கு, சொத்துக்கு எல்லாத்துக்குமே இதே கான்செப்ட் தான். அற்புதமாக செயல்படுத்துனீங்கன்னா 100% ரிசல்ட் வரும். வேறு ஏதாவது சந்தேகம் இருக்கா பிரகாஷ்?
இது வந்து தொழில் ஆரம்பிக்கிறவங்களுக்கு சரி நீங்கள் சொல்கிறது.
எஸ்.
ஆரம்பித்து பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு நீங்கள் ஒன்று சொல்ல வந்தீங்க, அதாவது சூழ்நிலைகள்லாம் வந்து தொழிலாளர்கள் வேலை செய்கிறவங்க சரியில்லை, அவங்க நம்ம என்ன சொல்கிறது, நம்ம சப்ளையர்ஸ் வந்து சரியில்லை அப்படிங்கிற மாதிரி நிலைமையில், அப்படி இருந்தாலும் கூட அதை நம்ம சொல்லலாமா சொல்லக்கூடாதா, இல்லை அஃபர்மேஷன் போடலாமா, இதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள்.
இப்போது அஃபர்மேஷன் வந்துங்க, ஒரு தொழில் செஞ்சிட்ருக்கீங்க, பல தடைகள் வருது.
சரி.
அந்த தடைகள் வர்றதுக்கு காரணம் என்ன?
ம்.
ஏன்னா அதே தொழிலை இன்னொருத்தர் செஞ்சிட்ருப்பார், ரொம்ப சக்ஸஸிவாக பண்ணுறாரு.
ம்.
ஏன் நமக்கு மட்டும் தடை வருது அப்படிங்கிறத நம்ம யோசனை பண்ணுறதில்ல. அந்த தடைகள் வருதுன்னா ஒன்றா நமக்கு அந்த தொழில் பற்றிய புரிதல் தன்மை இருக்காது.
சரி.
ஒன்றுன்னா அந்த தொழிலை பற்றிய முழுசாக தெரியாமல் அந்த தடைகளை எப்படி நம்ம தாண்டி வரணுங்கிற உத்திகள் தெரியாது.
ம்.
ஒன்றுன்னு, இந்த தொழிலை நீங்கள் தேர்ந்தெடுத்ததே இன்னொருத்தர் அது லாபம் வருது, நமக்கு பணம் வேணும், நம்ம சீக்கிரம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நீங்கள் அந்த தொழிலை போயிருப்பீங்க. ஓகேங்களா?
ம்.
ஸோ நம்மளோட கான்சன்ட்ரேஷன் அந்த தொழில் மேலே இல்லை, பணத்து மேலே இருக்குது.
ம்.
ஸோ அந்த பணம் வரணும் அப்படின்னு நீங்கள் எந்த தொழில் செஞ்சாலும் அது உங்களுக்கு இயல்பு தொழிலாக இல்லைன்னா, இல்லை நீங்கள் பிடிச்ச தொழிலாக இல்லைன்னா நமக்கு அதில் success வராது.
ம்.
நீங்கள் பெரிய தொழிலதிபர்கள் கூட பாருங்கள், ஒவ்வொரு தொழில் தேர்ந்தெடுத்திருப்பாங்க, ஒரு சில காலகட்டத்தில் அது வேண்டான்னு வந்திருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? பெரிய பெரிய தொழிலதிபர்களே அது
பார்த்துருக்கேன். எனக்கு வந்து இது நீங்கள் சொன்ன விஷயம் வந்து எனக்கு ஒரு வேறு மாதிரி புரியுதுங்க. அதாவது வந்து மனசு வந்து ஒத்து போகும் இந்த தொழிலில். அதாவது பிடிக்காத தொழிலையோ இல்லை வந்து பொருந்தாத தொழிலையோ செஞ்சாங்க அப்படின்னா அதில் வந்து அவங்க ஃபுல்லாக முழுமையாக வந்து ஈடுபாட்டோடு உள்ளே இறங்க முடியாது. அதனால அந்த தொழிலோட நூக் அண்ட் கார்னர்ஸ், வேலையிலோட ஃபுல் பொட்டன்ஷியல் அவர் டெலிவர் பண்ண முடியாது.
செயல்படுத்த முடியாது.
அவங்க ஒரு ப்ரெசண்டில் இருக்க மாட்டாங்க, மனசு முரண்படும். ஸோ அதனால் வந்து தொழிலில் success ஆக முடியாது.
இதுதான் காரணம். அதாவது நம்ம ஒரு எந்த வேலை செய்கிறோம், ஒரு தொழில் செய்கிறோம், நமக்கு தேவைன்னா நம்மளாக டிசைட் பண்ணுறதை விட அந்த பொறுப்பை நம்ம ஒரு இறைத்தன்மை கிட்ட இல்லை நமக்கு மேலே இருக்கிற சக்தி கிட்ட, நான் எனக்கு ஒரு அற்புதமான தொழிலை கொடுத்துருக்கேன், நான் சிறப்பாக செஞ்சிட்ருக்கேன், நல்ல வருமானம் வந்துட்டுருக்குன்னு நீங்கள் செயல்படுத்தினா இந்த பிரபஞ்சத்தில் இந்த லைஃப்பில் நம்ம என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அந்த தொழிலை இந்த பிரபஞ்சம் நமக்கு உணர்த்தும்.
ம்.
அப்போ நீங்கள் டச் பண்ணால் போதும், அந்த தொழிலை நீங்கள் செஞ்சால் போதும், உங்களோட ஃபுல் கான்சன்ட்ரேஷன் அதில் இருக்கும். ஏன்னா பிடிச்சு செய்வீங்க. அந்த பிடிச்சு செய்யும் பொழுது பணத்தை வந்து ரெண்டாவது நீங்கள் வைப்பீங்க. ஸோ அந்த பிடிச்சு நேசித்து அந்த தொழிலை செய்யும் பொழுது என்ன பணம் நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அந்த வேலை ஈஸியாக கம்ப்ளீட் ஆகிடும். அதை விட அதிக வருமானம் வரும். இவ்வளோ தான் கான்செப்ட் பிரகாஷ், வேறு எதுவுமே இல்லை. ஸோ நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் அதை வந்து ரசித்து சிறப்பாக செஞ்சீங்கன்னா நம்ம நினைக்கிறத விட, ஏன்னா வேலை செய்கிறது தொழில் செய்கிறது ஒரு பொருளாதாரத்துக்கு ஒரு பணத்துக்கு அற்புதமாக கிடைக்கும்.
ம்.
அப்படி கிடைக்கலன்னாலே நம்ம கொஞ்சம் யோசனை பண்ணணும்.
ம்.
நம்மக்கிட்ட அனுபவம் இல்லையா, இல்லை நமக்கு இயல்பு தொழில் இல்லையா? அந்த நேரத்தில் தொழில் செய்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன தப்பு தன்னோட அஃபர்மேஷனில் பண்ணுறாங்கன்னா, இந்த தொழிலை நான் செஞ்சிட்ருக்கேன், இதில் எனக்கு அந்த ஆர்டர் வரணும், இவர் எனக்கு பணம் கொடுக்கணும், இவர் பணம் கொடுத்தா இந்த வேலையை நான் சிறப்பாக செஞ்சிடுவேன் அப்படின்னு நீங்கள் எப்போ அஃபர்மேஷன் போடுறீங்களோ அந்த வேலை அந்த தொழில் சிறப்பான நோக்கம் உங்களுக்கு இல்லை அப்படிங்கிறது தான் பொருள். என்ன சொல்ல வரேன்னா, அந்த நேரத்திலும் நீங்கள் சொல்ல வேண்டிய அஃபர்மேஷன், இறைவனர்களால் எனக்கு ஒரு அற்புதமான தொழில் நல்ல வருமானத்தோட சிறப்பாக கொடுத்துருக்க, அந்த சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்துருக்கிற இறைவனுக்கு நன்றின்னு சொன்னீங்கன்னா அந்த தொழில் உங்களுக்கு தான் அந்த தொழில் செய்யணும்னு இறைவன் இந்த பிரபஞ்சம் எழுதி வச்சுருந்தாருன்னா அதற்குண்டான சோர்ஸை காட்டும்.
ம்.
இல்லைன்னா அது வேண்டான்னு சொல்லிட்டு அடுத்த தொழிலை உங்களுக்கு காட்டும். அதை நீங்கள் சிறப்பாக செய்யலாம், அதிலிருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம்.
ம்.
இன்றைக்கி நம்ம பண்ணுற தப்பு என்ன தெரியுங்களா? இதுலேயே நான் ஜெயிக்கணும், எனக்கு அவமானமாக போயிடும் அப்படின்னு சொல்லி மேலும் மேலும் 5 லட்சம் 10 லட்சம் அவரவர்கள் தகுந்த மாதிரி கடனை வாங்கி பர்சனல் லோனு, நகையை வச்சு வாங்குறது, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வாங்குறது, நிறைய இந்த மாதிரி வாங்கி இன்றைக்கெல்லாம் ஆன்லைன் லோன்லாம் நிறைய இருக்குது, ஆப் லோன்லாம் வாங்கிட்டு என்ன செய்கிறதுனே தெரியாமல் கஷ்டப்படுறீங்க.
ம்.
ஸோ அதனால் எந்த தொழில் செஞ்சாலும் எந்த வேலை செஞ்சாலும் நான் சொல்கிற இந்த அஃபர்மேஷனை நீங்கள் அற்புதமாக செயல்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்ன தேவையோ என்ன வேலையோ எந்த தொழிலோ அற்புதமாக அமையும். வேறு ஏதாவது சந்தேகம் இருக்கா பிரகாஷ்?
இல்லைங்க, எல்லாமே அற்புதமாக தெளிவுபடுத்திட்டீங்க. நம்ம அடுத்த கேள்விக்கு போகலாங்க.
மகிழ்ச்சி.